இந்த உலகம் சொற்களால் தான் வாழ்கிறது. அது எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ சொற்கள் என்றால் பேசுறது மட்டும் இல்லை, எழுதுறதும் சொற்கள் தான். இப்போ இத்தனை ஆண்டு கால மேடையில் இங்கே எவ்வளோ பெரிய மக்கள் பேசியிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் அவங்க சிந்தனைகளையும் பேசினார்கள், அவங்க படித்த நூல்களிலே இருந்து கருத்துக்களை எடுத்து சொன்னார்கள் இல்லையா? படித்த நூல்கள் 2000 வருஷத்துக்கு முன்னால் வள்ளுவன் எழுதினான் என்றால் அவன் குரலை நாம் கேட்பதில்லை. ஆனால் அவன் எழுதினான் என்பது அந்த ஏட்டிலே நமக்கு தெரிகிறது. அவன் நம்மிடம் பேசுகிறான். சத்தியசீலன்னு திருச்சியில் ஒரு ஐயா இருந்தாங்க, பெரிய பேச்சாளர், உங்களில் சில பேருக்கு தெரிந்திருக்கும். அவர் மேடையில் ஒரு செய்தி சொல்லுவார். நேரு பிரதமராக இருந்தபோது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கார் பயணம்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் இருந்தால் கூட ஒரு பெட்டி நிறைய புத்தகங்களை அள்ளி அதில் போட்டுக்கொண்டு அந்த காரில் எடுத்துக்கொண்டு போவார். திரும்பி வரும்போது வாய்ப்பு இருக்கும்போது படிப்பார். ஒரு முறை அவருடைய மகள் இந்திரா காந்தி கூடவே போவார்ல, அவர் கேட்டாராம், என்ன இங்கேருந்து 3 மணி நேரம் பயணம், திரும்ப 3 மணி நேரம் பயணம், இதில் உங்களுக்கு இடையில நிறுத்தி பேசுறது இதெல்லாம் தவிர எவ்வளோ நேரம் இருக்கும்? ஒரு புக்கு 2 புக்கு படித்தாலே பெரிய விஷயம், எதுக்கு இத்தனை புக்குகளை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேட்டதுக்கு நேரு சொன்னாராம், இதை நான் படிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகல, இந்த புத்தகத்தெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு போகும்போது இந்த நூலை எழுதிய பெருமக்களெல்லாம் என்னுடன் பயணம் செய்து வருகிறார்கள்னு நினைக்கிறேன். அது ரொம்ப உண்மை. எங்கள் வீட்டிலேயே நூலகம் வச்சுருக்கேன். அந்த நூலகத்தை அப்படி நிமிர்ந்து பார்த்தாலே ஏதோ திருவள்ளுவர் உட்கார்ந்துருக்கார், சேக்கிழார் உட்கார்ந்துருக்கார், பெரிய புராணம் பார்க்கும்போது அப்படித்தான் தோணும், கண்ணதாசன் இருக்கிறான், கம்பன் இருக்கிறான். அவர்கள் வாழ்கிறார்கள் சொற்களில். அப்போ எழுத்து மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சொற்கள், வாழ்ந்தவர்களுடைய எழுத்துக்கள் அதுவும் சொற்கள், பேசுபவருடைய பேச்சுக்கள் அதுவும் சொற்கள். இது எப்படி இந்த உலகத்தை வாழ வைக்குது? அதுதான் கொஞ்சம் இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியதனுடைய குறிப்பு. இப்போ எழுத்து சொற்கள்னு பார்த்தீங்களேன், நீங்கள் வள்ளுவனை விட்டுட்டு வரக்கூடாது. ஒரு சொல் எப்படி இருக்கணும்? நீங்கள் பேச்சு நம்ம மேடையில் பேசுறதுலாம் சொற்கள்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் விடிஞ்சது தொடங்கி படுக்க போகிற வரைக்கும் நம்ம எவ்வளவு சொற்களை பயன்படுத்துகிறோம், எவ்வளவு சொற்கள் நம்ம காதுகளில் விழுகின்றன, இதில் எத்தனை சொற்கள் நம்ம உருப்படியாக பேசியிருக்கோம், எத்தனை சொற்கள் அடுத்தவங்களுக்கு மகிழ்ச்சி தரா மாதிரி பேசியிருக்கோம், நம்முடைய எத்தனை சொற்கள் அடுத்தவர்களை புண்படுத்தி இருக்கும். நம்ம அதெல்லாம் நினைக்கிறது கூட நேரம் கிடையாது. நம்ம சொற்கள், நீங்கள் சண்டை போடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சிக்கலனா கூட ஏன் சண்டை போடுறாங்கன்னா அடுத்தவன் மனசை புண்படுத்திட்டாலே ஒரு மகிழ்ச்சி. சண்டையில் சைக்காலஜி அதுதான்.
ஒரு ஜென் கதை உண்டுங்க. ஜென் துறவி சீடரோட ஒரு ஆற்றங்கரையோரம் அப்படி நடந்து போயிட்டு இருக்கப்ப நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அங்கே ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரே சத்தமாக ஒருத்தரை ஒருத்தர் திட்டுறாங்க. அவங்கள இந்த ஜென் துறவியும் சீடர்களும் கடந்து போகிறாங்க. கடந்து போகிற நேரத்தில் இவங்களே சத்தமாக பேசுறதுனால இவங்க அமைதியாயிட்டாங்க. இப்போ கடந்து போயாச்சு. ஆனால் அவங்க சத்தமாக ஒருத்தர் ஒருத்தர் திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ துறவி இருக்கார் பாருங்க, அந்த குரு சீடர்கிட்ட கேட்டாராம், அவங்க ஏன் அவ்வளவு சத்தமாக பேசுகிறாங்க தெரியுமான்னு கேட்டார். சீடர் சொன்னாங்க, அவங்க சண்டை போடுறாங்க, அதனால் சத்தமாக பேசுகிறாங்க. இப்போ குரு கேட்டாராம், சண்டை போடுறாங்கன்றது தெரியுது, ஆனால் ஏன் சத்தமாக பேசுகிறாங்கன்னு கேட்டார். குரு சீடர்களுக்கு பதில் தெரியல. ஒரே ஒருத்தன் சொன்னால், குருவே சண்டை போடும்போது சத்தமாக தானே சண்டை போட்டுக்குவாங்கன்னு கேட்டான். சரி, சண்டை போடும்போது ஏன் சத்தமாக பேசணும்னு கேட்டேன். இப்போ அவங்கன்னா தள்ளி எப்போ சத்தமாக பேசுவீங்க? பக்கத்தில் இருக்கிற வான்னா வான்னு கூப்பிடலாம், தள்ளி நிற்கிறவங்கள தான் சத்தமாக கூப்பிடுவீங்க, பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. ஆனால் ஏன் அவ்வளவு சத்தமாக பேசணும்? சீடர்களுக்கு ஒன்றும் புரியல. குரு சொன்னாராம், அவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் இருந்தால் கூட சண்டை போடும்போது அவங்க ரெண்டு பேருடைய மனசும் விலகி போயிடுது. மனசில் ரெண்டு பேரும் தூர போயிடுறதுனால அதை நினச்சி அவங்கள அறியாமல் சத்தமாக பேசுகிறாங்க. ஒரே நோக்கம், பேசி அடுத்தவங்களை புண்படுத்துறது தான். ஒன்றே தெரியாதா? இப்படி தான் ஆரம்பிக்கும். சண்டையில் என்ன சொல்லுவாங்க, நீ ஓகேம்மா, அது நீ அன்னைக்கு அது பண்ணலையா, இன்னைக்கு நான் எடுத்து விட்டால் உன் கதை அவ்வளோதான், இப்படி தான் பேசுவாங்க. பார்த்துருக்கீங்க. நோக்கம் என்னென்னா புண்படுத்துதல். அப்போது ஒரு நாள் விடிஞ்ச நேரத்திலிருந்து படுக்கிற நேரம் வரையில் நம்ம எவ்வளவு சொற்களை பயன்படுத்துகிறோம். வீட்டில் மனைவிக்கிட்ட, கணவன்கிட்ட, பிள்ளைங்கக்கிட்ட, வேலை செய்கிறவங்கக்கிட்ட, ஆசிரியர்கிட்ட, நண்பர்கள்கிட்ட, வெளியே தெருவில், அதில் எத்தனை சொற்கள் வடிகட்டி எடுத்த உண்மையாக இருக்கும், எத்தனை வடிகட்ட முடியாத பொய்யா இருக்கும். நம்ம பேசினதை சும்மா அப்படி யோசித்து பாருங்களேன். காலையிலேருந்து நடந்ததையே கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்மக்கிட்ட சில பேர் சொன்னதில் எத்தனை பேர் தங்களுடைய சொற்களால் நம்மளை புண்படுத்தியிருப்பாங்க. சில பேர் சொற்கள் நம்மளை புண்படுத்துதில்லை.
நம்ம மனசு புண்படுது. எத்தனை பேர் நம்ம மனசை புண்படுத்தியிருக்காங்க. சில பேர்கிட்ட இருந்தால் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்க சொல்கிற வார்த்தையே மங்களமாக இருக்கும். ஆறுதலான சொற்கள், ஆறுதலான சொற்கள் சொன்னால் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ விடிஞ்சதுலேருந்து படுக்கிற வரையில் நம்ம சுற்றி சொற்கள் தான் உலவிக்கொண்டே இருக்கின்றன. நமக்கு தெரியல அதெல்லாம். அதில் நம்ம நாட்டு மக்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, சத்தமாகவும் பேசுவாங்க. சும்மா அதில் நீங்கள் யாரும் கோச்சிக்கலைன்னா நான் சொல்லுவேன், இந்த வட இந்தியர்கள் பஸ்ஸில் ட்ரெயினில் போகும்போது பேசி பார்த்துருக்கீங்களா? உங்கள் காதே பஞ்சர் ஆயிரும். ஒன்றுமே இல்லாத விஷயம் சத்தமாக தான் பேசுவாங்க. நீங்கள் அயல் நாடுகளில் இந்தியர்கள்னாலே சத்தமாக பேசிக்குவாங்கப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் படிஞ்சிருச்சு. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு முறை சுவிட்சர்லாந்தோட ஜூரிச் நகர்லேருந்து பிரான்ஸ் நாட்டினுடைய தலைநகர் பாரிஸ்க்கு ட்ரெயினில் நான், மனைவி, என்னோடய 2 பசங்க பயணிக்கிறோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைதின்னா அமைதி, மரணம், அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் அமைதியாக இருக்கும். அந்த டிக்கெட்டு பரிசோதகர் பரிசோதிச்சுக்கிட்டே வந்தார் எல்லாருக்கும். பார்த்துட்டு thank you thank you, வேறு ஒரு வார்த்தை கிடையாது. எங்கள் டிக்கெட்டை பரிசோதிச்சு thank you அப்படின்னுட்டு, ப்ளீஸ் ஸ்பீக் பொலைட்லி, மெதுவாக பேசிக்கங்க அப்படின்ட்டு போனார். நான் பேசவே இல்லையே. எனக்கு கொஞ்சம் கோபம் தான் வந்துச்சு, ஏன் இதை நம்மள்கிட்ட மட்டும் சொல்கிறார்? அப்புறம் தான் புரிஞ்சுது, அவருக்கு என்ன சென்னையிலேருந்து வந்திருக்க RAMALINGAM தெரியுமா? நான் இல்லை, இந்தியாவிலேருந்து வந்திருக்க ஒருத்தன் குடும்பத்தோடு உட்கார்ந்தா சத்தமாக தான் பேசின்னு இருப்பான். அப்போ இந்த சொற்கள் இருக்கு பாருங்களேன், இந்த சொற்களை நாம் கவனிக்கணும். நம்ம பேசுகிற சொற்களை நம்ம கவனிக்கணும். நம்ம காதில் வந்து விழற சொற்களை நம்ம கவனிக்கணும். நமக்கு தைரியம் தரக்கூடிய சொற்களை பேசுகிறவர்கள் கூட தான் இருக்கணும். யாருடைய சொற்கள் உங்களுக்கு அதிர்ச்சி தருதோ, யாருடைய சொற்கள் உங்களை பலவீனப்படுத்துதோ, அந்த சொற்கள் தரவங்க கிட்ட இருந்து விலகிடுறதுல தப்பே கிடையாது. சிறந்த சொற்கள். இவ்வளோ நேரம் நான் சொற்களாக சொன்னனே, இதை வள்ளுவன் ஒரு குறளில் சொல்லிட்டான். நான் சொன்னேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நான் எந்த குறள் சொல்ல போகிறேன். சொல்லுக அப்படின்னு தொடங்குறான் குறள். சொல்லுக சொல்லை.
சொல்லை சொல்லுக. எப்பா சொல்ல சொல்ல தானப்பா போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம். வள்ளுவன் சொல்கிறான், சொல்லுக சொல்லை. எப்போ வேணா, ஒரு ஆஃபீஸில் பேசுகிற, பையன்கிட்ட பேசுகிற, மனைவிக்கிட்ட பேசுகிற, கணவன்கிட்ட பேசுகிற, நண்பர்கள்ட்ட பேசுகிற, மேடையில் பேசுகிற, ஏதோ ஒன்று சொல்லுக சொல்லை. பிரிதோர் சொல். உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் வருதா குறள்? சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல். அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, சொல்கிறாங்க கூடவே, சாருக்கும் தெரிஞ்சிருக்கு. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இது குறள். வள்ளுவன் என்ன சொல்றான், நீ ஒரு சொல்ல சொன்னீன்னா இதை விட நல்லா சொல்லியிருக்கலாமே அப்படின்னு ஒரு சொல் இருக்கக்கூடாது. உன் சொல் அப்படிதான் இருக்கணும். உன் சொல் அப்படிதான் இருக்கணும். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல். இன்னொரு சொல்லை கொண்டாந்து இங்கே போய் அதுக்கு பதிலாக இப்படி சொல்லியிருக்கலாம், அப்படியே இருக்கக்கூடாது. நீ வாயை திறந்து வரக்கூடிய சொல் இதுதான் அதுக்கு சரியான சொல் அப்படின்னு இருக்கணும். இதை யோசிச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு பேச முடியுமா சொல்லுங்க? நம்மளை பேசாமல் இருக்க வைக்கிறதுக்கே வள்ளுவன் இந்த வேலை பண்ணுறான்.